Jehovah Hoseenu.
இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பார்க்க போறோம்னா சிம்சோன் பற்றி தான் பார்க்க போறோம். இந்த சிம்சோனுடைய பிறப்பு ஈசாக்கு, யோசேப்பு, பெஞ்சமின், யோவான் ஸ்நானகன் போன்றவர்களின் பிறப்பை போல அற்புதமானது. பிறந்து சாதனை செய்யும் மனிதர்கள் உண்டு. ஒரு சாதனைக்காக பிறக்கும் அபூர்வ மனிதரும் உண்டு. இந்த மாதிரி பட்டவங்கள்ல ஒருவர் தான் இந்த சிம்சோன். சிம்சோனின் பிறப்பு ஆச்சரியமாக இருந்தபோதும் அவருடைய வாழ்க்கையானது ஆச்சரியப்படும் விதத்துல வீழ்ச்சி அடைந்தது. இவங்களுடைய பிறப்பை பற்றி கர்த்தருடைய தூதனானவர் கூறும்போது அதிசயம் என்றுதான் ஆசீர்வதிப்பாங்க. அப்படிப்பட்ட அதிசய தேவனால் அதிசயமாக ஆசீர்வதிக்கப்பட்ட குழந்தையாக பிறந்த சிம்சோன் தேவனின் உத்தம பாத்திரராக விளங்கியிருக்க வேண்டும். ஆனால் அவங்க அப்படி விளங்கவில்லை. சிம்சோன் பிறக்கும் முன்னே தேவன் அவங்கள முன்குறிச்சு இருந்தாங்க. சோரா என்ற ஊரில் தான் வம்சத்தில் உள்ள மனோவா தம்பதியர் குழந்தை இல்லாம இருந்தாங்க. இந்த சமயத்துல தான் கர்த்தருடைய தூதனானவர் மனோவாவின் மனைவிக்கு தரிசனமானாங்க. மலடியான நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய் என்று சொல்லுறாங்க. தூதனானவர் குழந்தை பிறக்கும் வரை ஸ்திரீயானவள் திராட்சரசமும் மதுபானமும் குடிக்கக்கூடாது என்றும் தீட்டானதொன்றும் புசிக்க கூடாது என்றும் அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படலாகாது என்றும் அந்த பிள்ளை பிறந்தது முதல் நசரேயனாய் இருப்பான் என்றும் அவன் இஸ்ரவேலரை பெலிஸ்தியரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிக்க தொடங்குவான் என்றும் கூறுறாங்க. இந்த நசரேயன் என்றால் போதை தரக்கூடிய எதையும் திராட்சரசத்தையும் குடிக்கக்கூடாது, தலைமுடியை வெட்டி கொள்ள கூடாது. நசரேயன் நீண்ட முடியினால் கனவீனத்தை சுமக்க ஆயத்தமாக இருக்க வேண்டும். எனவே சவரகன் கத்தி அவன் தலையின் மேல் படக்கூடாது. மரித்த சடலத்தின் பக்கத்தில் கூட போகக்கூடாது. கர்த்தரிடம்தான் சந்தோஷம் அனுபவிக்கிறவனாக இருக்க வேண்டும். கர்த்தரே அவனுக்கு முதன்மையானதாக இருக்க வேண்டும். மனோவாவுடைய மனைவி மனோவா கிட்ட சொல்லறாங்க. மனோவாவுக்கு அது கர்த்தருடைய தூதன் என்று தெரியாததுனால ஒரு வெள்ளாட்டுக்குட்டிய சமைத்து கொண்டு வருகிற வரை காத்திருங்க அப்படின்னு சொல்லறாங்க. ஆனால் அவனுடைய மனைவி அவனிடம் தேவனுடைய மனுஷன் என்னிடத்தில் வந்தார் என்றுதான் சொல்லியிருப்பாங்க.
கர்த்தருடைய தூதன் அதற்கு பதிலாக சொல்லுறாங்க, நான் உன் உணவை புசிக்க மாட்டேன். நீ சர்வாங்க தகன பலி இட வேண்டுமானால் இதை நீ கர்த்தருக்கு செலுத்து என்று சொல்லுறாங்க. மனோவா உம்முடைய நாமம் என்ன என்று கேட்கிறாங்க. அதற்கு அதிசயம் என்று தேவதூதன் சொன்னாங்க. மனோவா பலி செலுத்திய போது அக்கினி ஜுவாலையானது பலிபீடத்துல இருந்து வானத்திற்கு நேராக எழும்பிய போது கர்த்தருடைய தூதனானவர் ஜுவாலையில் ஏறி போறாங்க. அதை இருவரும் பார்க்கிறாங்க. பார்த்த இருவரும் தரையில முகங்குப்புற விழுந்து வந்தவர் தேவனுடைய தூதன் என்று அறிந்தாங்க. மனோவாவும் அவனது மனைவியும் கர்த்தரிடம் உண்மையாக இருந்தாங்க. அவங்க ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு சிம்சோன் என்று பெயரிட்டாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் ஏழாவது முறையாக கர்த்தரை விட்டு தூரம் போனாங்க. எனவே கர்த்தர் அவங்கள நாற்பது வருடம் வரை பெலிஸ்தியரின் கையில ஒப்பு கொடுத்து இருந்தாங்க. தாவீதின் காலத்துல தான் பெலிஸ்தியர்கள் கீழ்ப்படுத்தப்பட்டாங்க. சிம்சோன் திம்னாத்தில் உள்ள பெலிஸ்தியரின் குமாரத்திகளில் ஒரு பெண்ணை பார்க்கிறாங்க. அவங்கள திருமணம் செய்ய வேண்டும் என்று தன்னுடைய தாய் தகப்பனிடம் கூறுறாங்க. சிம்சோன் அந்த பெண்ணிடம் தான் அவங்கள நேசிப்பதாகவோ அல்லது அவங்கள திருமணம் செய்ய விரும்புவதாகவோ சொல்லவே இல்லை. அவங்களுடைய தகப்பனிடமும் போய் பேசவே இல்லை. சிம்சோனின் செயல் கர்த்தருடைய கட்டளைக்கு விரோதமான செயலாக இருந்தாலும் தங்கள் எதிரிகளிடம் தாங்கள் திருமண உறவு செய்து கொள்ள விரும்பாததாலும் சிம்சோனுடைய பெற்றோர் அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆனால் சிம்சோன் அந்த பெண்தான் தன்னுடைய கண்ணுக்கு பிரியமானவள் என்று பதில் கூறினாங்க. சிம்சோன் தன் பெற்றோருடன் திம்னாத்துக்கு போக முதல் தடவையாக புறப்படுறாங்க. அங்குள்ள திராட்சை தோட்டங்களின் பகுதியில வந்தபோது கர்ஜிக்கிற பாலசிங்கம் அவனுக்கு எதிராக வந்தது. அந்த நேரத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மீது பலமாக இறங்கினாங்க. இதே போல் பல முறை ஆவியானவர் சிம்சோன் மீது இறங்கியிருக்காங்க. அவனுக்கு மிகுதியான உடல் வலிமையும் ஆற்றலையும் கொடுத்தாங்க. தேவைப்படும் போதெல்லாம் மீண்டும் மீண்டும் சிம்சோன் மீது இறங்கி வந்தாங்க. வல்லமையும் ஆற்றலையும் தவிர வேறு எதுவும் சிம்சோனுக்கு அளித்ததாக வேதத்தில் கூறப்படவில்லை. பரிசுத்த ஆவியானவர் அவனிடம் பலமாக இறங்கினாங்க. அதனால தன்னுடைய கைகளாலேயே ஆட்டுக்குட்டியை கிழித்து போடுவது போல சிங்கத்தை கிழித்து போட்டாங்க. இதை தன்னுடைய தாய்க்கும் தகப்பனுக்கும் அறிவிக்கவில்லை. ஒரு சிறு கீறல் கூட சிம்சோனின் மேல் ஏற்படவில்லை. பரிசுத்த ஆவியானவரின் பலத்தால் சிங்கத்தை கொன்ற முதல் மனிதன் சிம்சோன் தான். சிம்சோன் ஆவியானவரின் உதவியால் தான் இதை செய்திருக்க முடியும்.
சிம்சோன் திராட்சை பழங்களை விட்டு தூரமாக இருக்க வேண்டியவன். முதலில் அதை மீறி திராட்சை தோட்டத்திற்குள் சென்றாங்க. அவங்க விவாகம் பண்ண தன்னுடைய பெற்றோருடன் இரண்டாவது தடவையாக பழைய பாதையில் சென்றபோது சிங்கத்தின் உடலை பார்க்க சென்றாங்க. சிங்கத்தின் உடலுக்குள் தேனி கூட்டமும் தேனும் இருந்துச்சு. சிம்சோன் தன்னுடைய கைகளால அதை எடுத்து சாப்பிட்டாங்க. தான் சாப்பிட்டது மட்டுமில்லாமல் தன்னுடைய பெற்றோருக்கும் அதை கொடுத்தாங்க. தான் அதை எங்கிருந்து எடுத்து வந்தேன் என்று கூட தன்னுடைய பெற்றோருக்கு அவங்க அறிவிக்கவில்லை. சிம்சோன் எந்த மரித்த சடலத்தின் பக்கத்திலும் செல்லக்கூடாது, அதை தொடவும் கூடாது என்று தூதன் சொல்லியிருந்தாங்க. அதையும் சிம்சோன் மீறினாங்க. அங்குள்ள வழக்கத்தின்படி சிம்சோன் பெண் வீட்டில் ஒரு விருந்து ஏற்பாடு பண்ணினாங்க. அதற்கு வந்தவர்கள் எல்லாருமே பெலிஸ்தியர்கள். விருந்துக்கு வந்தவர்களிடம் சிம்சோன் ஒரு விடுகதையை கூறி அதை விடுவிக்க ஏழு நாட்கள் அவகாசம் கொடுத்தாங்க. அந்த விடுகதையை விடுவித்தால் தான் அவங்களுக்கு முப்பது துப்பட்டிகளையும் முப்பது மாற்று வஸ்திரங்களையும் கொடுப்பேன் என்றும், விடுவிக்காவிட்டால் அவர்கள் சிம்சோனுக்கு கொடுக்க வேண்டும் என்றும் கூறியிருந்தாங்க. அதற்கு அவர்கள் விடுகதை என்ன என்று சிம்சோனிடம் கேட்டாங்க. சிம்சோன் பட்சிக்கிறவனிடத்திலிருந்து பட்சணமும் பலவானிடமிருந்து மதுரமும் வந்தது என்று கூறினாங்க. இந்த விடுகதையை மூன்று நாட்கள் வரை அவங்களால விடுவிக்க முடியவில்லை. கொல்லப்பட்ட சிங்கத்தை குறித்தும் அதிலிருந்து எடுக்கப்பட்ட தேனை குறித்தும் அறியாமல் யாரும் அந்த விடுகதையை விடுவிக்க முடியாது. விருந்துக்கு வந்திருப்பவர்கள் அதை கண்டுபிடிக்க முடியவில்லை என்றவுடன் சிம்சோனின் மனைவியுடைய உதவியை நாடினாங்க. சிம்சோனின் மனைவியையும் அவளுடைய தகப்பனையும் எரித்து விடுவோம் என்று பெலிஸ்தியர் பயமுறுத்தினாங்க. அந்த பயமுறுத்தலை பார்த்து ஏழு நாட்களும் அந்த பெண் அழுது கொண்டே இருந்தாங்க. அவங்க அழுது கொண்டே சிம்சோனிடம் தனக்காவது அதை தெரிவிக்க கேட்கிறாங்க. சிம்சோன் தன்னுடைய மனைவியிடம் அந்த விடுகதையின் விடைய சொல்லிவிடுறாங்க. அவங்களும் அதை தன்னுடைய ஜனங்களுக்கு அறிவிக்கிறாங்க. விருந்துக்கு வந்தவர்கள் அதை கேட்டு விடையை சிம்சோனிடம் கூறினாங்க. அவர்கள் யார் மூலம் விடையை அறிந்தார்கள் என்று சிம்சோனுக்கு தெரிந்தது. அதனால் சிம்சோன் அவர்களிடம், என் கிடாரியால் உழாதிருந்தீர்களானால் என் விடுகதையை கண்டுபிடிப்பதில்லை என்று சொல்லுறாங்க. இதனுடைய பொருள், என் மனைவி உங்களிடம் கூறவில்லை எனில் இந்த விடுகதையின் விடையை உங்களால் கண்டுபிடிக்க முடியாது என்பதுதான். பரிசுத்த ஆவியானவர் அவன் மேல் அப்பொழுது இறங்கியதினால அங்கலோன் ஊரில் உள்ள முப்பது பேரை கொன்று அவர்களுடைய வஸ்திரங்களை கொடுக்கறாங்க.
கோபத்தில் தன்னுடைய மனைவியை கூப்பிடாமல் தான் மட்டும் வீட்டிற்கு சென்று விடுறாங்க. இதனால் பெண்ணின் தகப்பன் அங்கு விருந்துக்கு வந்தவர்களில் ஒருவருக்கு தன்னுடைய மகளை திருமணம் செய்து கொடுக்கறாங்க. சிம்சோன் அவனுடைய கோபம் தணிந்த பின் வெகுமதிகளோடு தன்னுடைய மனைவியை பார்க்க போனாங்க. அங்கு அவங்க வேறொருவருக்கு மனைவியாகி விட்டாங்க என்று அறிந்து கோபமடைகிறாங்க. இதனால் சிம்சோன் பெலிஸ்தியர்களுக்கு பொல்லாப்பு செய்ய முன்னூறு நரிகளை பிடித்து தீப்பந்தங்களை எடுத்து வாளோடு வாள் சேர்த்து இரண்டு வாள்களுக்கும் நடுவே ஒவ்வொரு பந்தத்தை வைத்து கட்டுறாங்க. வேளாண்மையில் ஓட விடுறாங்க. பெலிஸ்தியரின் வேளாண்மையும் திராட்சை தோட்டங்களையும் ஒலிவ தோப்புகளையும் சுட்டெரித்து போட்டாங்க. பெலிஸ்தியர்கள் இதை பார்த்து சிம்சோன் தன் மாமனாரிடம் உள்ள கோபத்தில்தான் இப்படி செஞ்சிருக்காங்க என்று அறிந்தாங்க. அப்பொழுது பெலிஸ்தியர் போய் அவளையும் அவளுடைய தகப்பனையும் அக்கினியினால சுட்டெரிச்சிட்டாங்க. இதை கேள்விப்பட்ட சிம்சோன் அவங்கள நோக்கி, நீங்க எனக்கு இப்படி செஞ்சபடியினால நான் உங்களை பழி வாங்காம இளைப்பாற மாட்டேன் என்று சொல்றாங்க. கர்த்தருடைய ஆவியானவரின் துணை இல்லாமல் இத்தனை நரிகளை வைத்து இந்த செயலை சிம்சோனால செஞ்சிருக்க முடியாது. இப்பொழுது சிம்சோன் பெலிஸ்தியர்களை தான் பழி தீர்த்து கொண்டதாக திருப்தி அடைகிறாங்க. இது இஸ்ரவேலரை விடுவிக்க செய்த காரியமில்லை, இது அவனுடைய தனிப்பட்ட காரியம். தேவன் அவனை எந்த நோக்கத்திற்காக தெரிந்து கொண்டாரோ அதை அவன் செய்யவில்லை. தேவனுடைய சித்தத்தின் மையத்தில் இருக்கும்போதுதான் அவருடைய சித்தத்தை அறிந்து செயல்பட முடியும். அப்பொழுது தேவனுடைய நாமம் மகிமைப்படும். சிம்சோன் பெலிஸ்தியரை சின்ன பின்னமாக சங்காரம் பண்ணின பின்பு ஏத்தோம் ஊர் கன்மலை சந்தியில குடியிருந்தாங்க. பெலிஸ்தியர் யூதாவுக்கு எதிராக பாளையம் இறங்கினாங்க. யூதாவில் உள்ள மூவாயிரம் பேர் சிம்சோனிடம், பெலிஸ்தியர் தானே நம்மை ஆளுகிறாங்க, ஏன் இவ்வாறு செய்தாய் என்று கேட்கிறாங்க. அவங்க எனக்கு செய்தபடி நான் அவங்களுக்கு செய்தேன் என்று சிம்சோன் சொல்றாங்க. யூதா ஜனங்கள் சிம்சோனை கொல்லாமல் இரண்டு புது கயிறினால கட்டி லேகி வரைக்கும் அழைத்து வந்தாங்க. பெலிஸ்தியர் அவனுக்கு விரோதமாக ஆரவாரம் பண்ணினாங்க. கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மேல பலமாக இறங்கியதினால அவனை கட்டியிருந்த கட்டுகள் அறுந்து போயிடுச்சு. சிம்சோன் ஒரு கழுதையின் பச்சை தாடை எலும்பினால் ஆயிரம் பேரை கொன்று போட்டான். இதுவும் ஆவியானவரின் பலமில்லாமல் செய்ய முடியாது.
ஆனால் அவன் தான் செய்ததாக பெருமை பாராட்டியதுனால கர்த்தர் உடனே அவனுக்கு தண்டனை கொடுத்தாங்க. அந்த இடத்திற்கு ராமாத் கேலி என்று பெயரிட்டாங்க. சிம்சோன் மிகுந்த தாகத்தினால சோர்வடைஞ்சாங்க. கர்த்தர் தன்னுடைய கையினால் இரட்சிப்பை கட்டளையிட்டார் என்று உணர்ந்து கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணினாங்க. தேவன் லேகியில் உள்ள பள்ளத்தை பிளக்க பண்ணினாங்க. தண்ணீரை வரவழைத்து குடிக்க கொடுத்தாங்க. அவன் உயிர் திரும்ப வந்தது. அந்த இடத்திற்கு எந்த கோரி என்று பெயரிட்டாங்க. இது இந்நாள் வரை லேகியில் உள்ளது. சிம்சோன் பெலிஸ்தியரின் நாட்களில் இஸ்ரவேலை இருபது வருஷம் நியாயம் விசாரிச்சாங்க. சிம்சோன் காசாவில் உள்ள வேசியிடம் போனாங்க. சிம்சோன் அங்கு வந்திருக்கிறாங்க என்பதை அறிந்த காசா ஊர் மக்கள் சிம்சோனை உள்ளே வைத்து பட்டணத்து வாசல் கதவுகளை அடைச்சாங்க. சிம்சோன் நடுராத்திரியில எழுந்து கதவு அடைத்திருப்பதை பார்த்து பட்டணத்து வாசல் கதவுகளையும் நிலைக்கால்களையும் பிடித்து தாழ்பாலோட பெயர்த்து தன் தோளின் மேல் வைத்து எபிரோனுக்கு எதிராக இருக்கிற மலை உச்சிக்கு நாற்பது மைல் சுமந்து கொண்டு போனாங்க. இப்போ சிம்சோன் சோரா காற்றங்கரையில் உள்ள தெலீலாள் என்னும் பெண்ணோடு சிநேகமா இருந்தாங்க. அவளிடம் பெலிஸ்தியர்களின் அதிபதிகள் போய் அவனுடைய பலம் எதனால உண்டாயிருக்கிறது என்று கேட்க சொல்றாங்க. அப்படி கேட்டு சொன்னால் நாங்க ஒவ்வொரு பேரும் ஆயிரத்து நூறு வெள்ளிக்காசு தருவோம் என்றும் சொல்லுறாங்க. சிம்சோன் இவங்களையும் திருமணம் செய்யாமல் தான் சில காலம் அவங்களோடு வாழ்ந்தாங்க. இருபது வெள்ளிக்காசுக்கு யோசேப்பு விற்கப்பட்டது போல, முப்பது வெள்ளிக்காசுக்கு யூதாஸ் இயேசுவை காட்டி கொடுத்தது போல, ஐயாயிரத்தி ஐநூறு வெள்ளிக்காசுக்கு தெலீலாள் மயங்கினாங்க. சிம்சோனின் ரகசியத்தை தெரிந்து கொள்ள முயற்சித்த போது மூன்று முறையும் சிம்சோன் கூறிய தகவலின்படி அவள் அதை பெலிஸ்தியருக்கு கூறி அவர்கள் தோல்வி அடைஞ்சாங்க. முதல் துரோகத்தின் போதே சிம்சோன் அவங்கள தண்டித்து அவங்கள விட்டு விலகி இருக்க வேண்டும். மூன்று முறை சரியான எச்சரிப்பை பெற்ற பின்பும் நாலாவது முறை அவங்க கேட்டபோது தன் உயிருக்கு ஆபத்து வந்தாலும் மூன்று முறை துரோகம் செய்தவளை நம்பி உண்மையை கூறியிருக்க கூடாது. ஆனால் அவங்க உண்மையை கூறினாங்க. இப்பொழுது சிம்சோனின் வாயிலிருந்து உண்மையை தெரிந்து கொண்டதால அவனுடைய தலைமயிர் சிரைக்கப்பட்டுச்சு. அவனுடைய கண்கள் பிடுங்கப்பட்டன. இரண்டு வெண்கல விலங்குகளை போட்டு சிறைச்சாலையில் மாவரைக்க வைத்தாங்க. சிம்சோனின் பலம் அவனை விட்டு போயிற்று. கண்களால் கெட்டவனின் கண்கள் பிடுங்கப்பட்டன. கர்த்தருடைய பலத்தினால் ஆவேசமாக எதிரிகளை பந்தாடிய கைகளை வெண்கல விலங்கினால் கட்டி போட்டாங்க.
கர்த்தரின் கரத்தில் கிரீடமாக விளங்க வேண்டியவன் மாவரைத்து கொண்டிருந்தான். தேவ மகிமை அவனை விட்டு போயிற்று. சிம்சோன் ஒரு தோல்வியின் சின்னம். பரிசுத்த ஆவியானவர் அவனை விட்டு நீங்கும் வரை தன்னுடைய கண்களின் இச்சையின்படி வாழ்ந்தான். எந்த ஒரு படையையும் அவன் உருவாக்கவில்லை. எந்த ஒரு வெற்றியும் அவன் பெறவில்லை. சிம்சோனை தேவன் தம் கையில் ஒப்பு கொடுத்தார் என்று பெலிஸ்தியர்கள் தங்கள் தேவனாகிய தாகோனுக்கு பலி செலுத்த கூடினாங்க. பொய்யான தெய்வங்களை புகழ்ந்தாங்க. அவர்களின் தெய்வத்தால் தான் சிம்சோன் பிடிக்கப்படவில்லை, ஒரு பெண்ணின் துரோகத்தினாலதான் பிடிக்கப்பட்டாங்க. வேடிக்கை காட்டுவதற்கு சிம்சோனை அழைத்து வர கூறினாங்க. மாவீரனாகிய சிம்சோன் இப்பொழுது கோமாளியாக நிறுத்தப்படுறாங்க. சிம்சோன் தனக்கு கைலாகு கொடுத்த பிள்ளையாண்டானிடம் வீட்டை தாங்குகிற தூண்களில் தான் சாயும்படி அவைகளை நான் தடவி பார்க்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அவனும் சிம்சோனை தூணின் பக்கம் கொண்டு வந்து விடுறான். இந்த இடத்தில் பெலிஸ்தியரின் சகல பிரபுக்களும் வீட்டின் மேல் புருஷரும் ஸ்திரீகளுமாக ஏறக்குறைய மூவாயிரம் பேர் சிம்சோனை வேடிக்கை காட்டுகிறதை பார்க்க கூடி வந்திருந்தாங்க. வல்லமை மிக்க நியாயாதிபதி இருளடைந்த கண்களுடன் உன்னத தேவனை நோக்கி பார்த்தாங்க. மனம் திரும்புகிறவர்களை கர்த்தர் ஏற்றுக்கொள்வது மட்டுமல்லாமல் பாவத்தினால் இழந்து போன கிருபை வரங்களையும் உண்மையாக மனம் திரும்புகிறவர்களுக்கு திரும்பவும் கொடுக்கிறவர் என்பதை இதில் நாம் பார்க்கிறோம். இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும், என்னை பலப்படுத்தும் என்று சொல்லி இரக்கத்துடன் வேண்டிக் கொண்டாங்க. அதன் விளைவு உடைந்த பாத்திரம் பரிசுத்த ஆவியினால் நிறைந்தது. தளர்ந்த கால்கள் திடன் கொண்டது. என் ஜீவன் பெலிஸ்தியரோடு மடிய கடவது என்று கூறி மிகுந்த பலத்துடன் கூரையை தாங்கி நின்ற தூண்களை அசைத்தாங்க. நொறுங்கி விழுந்த கட்டடம். சுமார் மூவாயிரம் பெலிஸ்தியர்களும் அவர்களோடு சேர்ந்து சிம்சோனும் இறந்து போனாங்க. இந்த அழிவினால பெலிஸ்தியர்கள் பல ஆண்டுகள் இஸ்ரவேலுக்கு எதிராக வர முடியாதபடி பலவீனம் அடைஞ்சாங்க. கர்த்தர் சிம்சோனின் மூலம் தன்னுடைய நோக்கத்தை, அதாவது இஸ்ரவேலரை பெலிஸ்தியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிக்க தொடங்குவான் என்பதை நிறைவேற்றினாங்க. சிம்சோன் தன்னுடைய கடைசி ஜெபத்தில் கர்த்தர், ஆண்டவர், தேவன் என்ற மூன்று பெயர்களையும் சொல்லி ஜெபித்ததை பார்க்கிறோம். சிம்சோன் உயிரோடு இருக்கையில் அவனால் கொல்லப்பட்டவர்களை பார்க்கிலும் அவன் சாகும்போது அவனால் கொல்லப்பட்டவர்கள் அதிகமாக இருந்தாங்க. சிம்சோனின் சகோதரரும் அவனுடைய தகப்பன் வீட்டாரும் போய் அவனுடைய உடலை எடுத்து அவனுடைய தகப்பனாரின் கல்லறையில் அடக்கம் பண்ணினாங்க. தேவதூதரால் முன்னறிவிக்கப்பட்டு பிறந்தவன், பிறப்பிலிருந்தே தேவனுக்கென்று நசரேய விரதம் கொண்டிருந்தவன், விடுகதை சொல்வதில் சிறந்தவன்.
சிறு வயதிலிருந்தே கர்த்தருடைய ஆவியானவரின் பலன் அவனுக்குள்ள செயல்பட்டது. பெண்ணின் ஏமாற்ற கண்ணீருக்கு இறங்கியவன், பெண்ணாசை கொண்டவன், பெண்களை அடிக்கடி மாற்றும் எண்ணமுடையவன். அந்த மயக்கத்தால் தெலீலாள் தன்னை எதிரிகளிடம் ஒப்படைக்க முயற்சிக்கிறாள் என்று தெரிந்தும் ஆசையின் மயக்கத்தில் அலட்சியம் செய்தவன். வினோதமான முறையில் முன்னூறு நரிகளை பிடித்து அவைகளின் வால்களில் தீப்பந்தங்களை கட்டி பெலிஸ்தியரின் வேளாண்மையை அழித்தவன். கழுதையின் தாடை எலும்பினால் ஆயிரம் பேரை கொன்றவன். ஜெபித்து தனது தாகத்திற்காக தண்ணீர் பெற்று கொண்டவன். தனது எதிரிகள் செய்த கொடுமையின் மத்தியில் கர்த்தரை நினைத்தவன். ஆண்டவரை நோக்கி ஜெபித்து பலனடைந்து மூவாயிரம் பெலிஸ்தியரை கொன்றவன். தேவன் அவனுக்கு அளித்த இஸ்ரவேலை பெலிஸ்தியரின் கைக்கு நீங்கலாக்கி விடுவிக்க தொடங்கும் பணியை நிறைவேற்றினான். விசுவாச வீரர்களின் பட்டியலில் இடம்பெற்றவன். சிம்சோனின் வாழ்க்கை ஊழிய பொறுப்பில் இருப்பவர்களுக்கு ஒரு எச்சரிப்பாகும். பணமோ புகழோ இச்சையோ வேறு எதுவும் கர்த்தரை விட்டு பிரிக்காதிருப்பதாக. அனுதினமும் கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆமேன்.